குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் உத்திராட நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள். உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசியில் வரும். இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் மகர ராசியில் வரும். மொத்தமாக உத்திராட நட்சத்திரத்திற்கு இந்த ஜூன் மாதம் என்ன மாதிரியான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். நீங்கள் தனுசு ராசியாக வேணாலும் இருக்கலாம் அல்லது மகர ராசியாக வேணாலும் இருக்கலாம். கண்டிப்பாக உத்திராடத்துக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம அன்றாடிய வாழ்வில் என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது, எது எதெல்லாம் நம்மளுக்கு சாதகமாக இருக்குது, எப்பெல்லாம் நம்ம அந்த நாட்களை பயன்படுத்திக்கணும், எந்தெந்த நாட்கள் நம்மளுக்கு சாதகமாக இல்லை, எப்பெல்லாம் நம்ம அவேர் அதாவது கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது முழுக்க முழுக்க நட்சத்திரங்களை மையப்படுத்தி சொல்லக்கூடிய பதிவு. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பாலா அஸ்ட்ரோ டிவி, பேசுகிறது குருமணிகண்டன். என்னுடைய number seven double three nine one two three four three six. இப்போது உத்திராட நட்சத்திரத்தினுடைய பொருளாதார அமைப்புகள் இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை முதல்ல பார்த்துடலாம். உத்திராட நட்சத்திரத்தினுடைய பொருளாதார அமைப்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதல் பதிமூன்று நாட்கள் முதல் பதிமூன்று நாட்கள் எந்த விதமான புதிய மாற்றங்களும் செய்யாமல் இருப்பது நல்லது. எந்த விதமான புதிய மாற்றங்களையும் உத்திராட நட்சத்திரம் செய்யாமல் இருப்பது நல்லது. காசு பணம் வாங்குறது, பிடிக்கிறது, கடன் வாங்குறது கடன் வாங்குறது ஸோ இந்த மாதிரி அமைப்புகளில் மாற்றங்கள் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே போல் பதிமூணாம் தேதிக்கு மேலே ரொம்ப ஃபேவராக இருக்குது. எப்போ இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் உங்கள் கையில் தான் எல்லாமே. சார் அதெல்லாம் இருக்கட்டும், காசு பணம் கஷ்ட நஷ்டங்கள் இருக்க தான் செய்யுது, சமாளிச்சுடுவோமா இந்த மாதம் அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக சமாளிச்சிடுவோம். சிம்பிளாக சொல்லப்போனால் கடனை அடைக்கிறதுக்கு உண்டான வழி கூட இந்த காலகட்டம் கிடைக்கும். எதிர்பாராத திடீர் வருமானத்தை எல்லாம் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. எப்போவோ சேர்த்து வச்ச சிறுக சிறுக சேர்த்து வச்ச ஒரு ஒரு விஷயம் நம்மளுக்கு பெரிய உதவியாக இந்த காலகட்டம் வந்து நிற்க போகுது. ஸோ அது தெய்வத்தினுடைய அனுகிரகம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரியான சில முக்கிய நிகழ்வுகள் எல்லாமே முதல் இருபத்தி ஆறு நாட்களில் நம்மளுக்கு நடக்க காத்திருக்கு. ஆனால் இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேலே மாத கடைசி ஆகி போச்சு, கடனை வாங்கினா என்ன அப்படின்னு சொல்லி வாங்கினீங்கன்னா கடைசி வரைக்கும் கடன் வாங்கிட்டே இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு விடும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கடைசி அந்த ஒரு வாரம் காசு பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறத முடிஞ்சளவு நூற்றுக்கு நூறு சதவீதம் தவிர்க்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிடுவேன். ஓகே, குடும்பத்துக்குள்ளே நிறைய கசப்புகள் வந்துட்டு இருந்தது, நிறைய தொந்தரவுகள் இருந்துட்டு இருந்தது. நாலு பேர் வீட்டுக்குள்ள இருக்கிறோம், நாலு பேரும் நாலு மூலையில் இருப்போம், நாலு பேரும் பேச்சுவார்த்தைகளை சரியாக இருக்காது, ஆளுக்கு ஆள் ஒவ்வொருத்தரை பார்த்துட்டாலே சண்டையெல்லாம் வந்துடும். ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலைகளை கடந்து தான் வந்திருக்கீங்க உத்திராட நட்சத்திரம்.
ஸோ அப்போ உத்திராட நட்சத்திரத்துக்கு இந்த குடும்ப அமைப்புகளில் ஏதாவது ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குமா, நல்ல விஷயங்கள் உங்களுக்கு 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 சாதகமாக சில விஷயங்கள் நடக்குமா அப்படி இப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, இந்த உத்திராட நட்சத்திரத்திற்கு உங்களுக்கு தேவையான புது மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். குடும்பத்தில் இருந்து வந்த சில சில பிரச்சனைகள் தீரும். அதே போல் குடும்பத்தில் யாராவது உடல்நல தொந்தரவுகள் ஏற்பட்டுரும், அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவு போக வர பிடிக்க இந்த மாதிரி விஷயங்களையும் செய்துட்டு இருப்போம். ஸோ இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டு வரும்போது என்ன ஆகுங்க, நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக கையிருப்பு காலியாகக்கூடிய ஒரு அமைப்பு. நம்ம நல்லா இருந்தாலும் குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு தொந்தரவு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை அனுபவிச்சுட்டு இருந்தோம். இப்போ நீங்களும் நல்லா ஆயிடுவீங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த நபர், பாதிக்கப்பட்ட நபருக்கும் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தைரியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இதுதான் அந்த உத்திராட நட்சத்திரத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பாசிட்டிவான ஒரு பதில். அப்படின்னா முதல் இருபத்தி ஆறு நாட்களுக்குமே இது நல்லதா நல்லதாகவே நடக்குது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருது. பொருளாதார ரீதியான விஷயங்கள் மட்டும் பதிமூணாம் தேதிக்கு மேலே நல்லா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்கிறோம். ஓகே, குடும்பத்தில் யாராவது சரியாக உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, உங்க ரெடியானா போதுமா, ஆனால் எனக்கே அப்படி தான் இருக்குது, நான் எப்போ சரியாகிறது அப்படின்னு உத்திராட நட்சத்திரம் கேட்டதுன்னா, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய நாட்களை குறித்து வச்சுக்கோங்க. அந்த காலகட்டம் நீங்கள் எடுக்கக்கூடிய மருத்துவம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட்டை, நோயினுடைய தீவிரத்தை குறைக்கிற மாதிரியும் நோயே இல்லாமல் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். எப்பன்னு பாருங்கள், முதல் மூன்று நாட்கள் ஜூன் ஒன்று ரெண்டு மூணு, அதற்கு அப்புறம் ஜூன் ஒன்பதுலேருந்து ஜூன் பதினாறு வரைக்கும் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அதுக்கப்புறம் ஜூன் இருபத்தி நாலுலேருந்து ஜூன் முப்பது வரைக்கும். ஸோ இந்த பீரியடு முதல் மூன்று நாட்கள் ஒன்பது டு பதினாறு, இருபத்தி நாலுலேருந்து கடைசி வரைக்கும். ஸோ இந்த நாட்கள் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாட்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாட்களில் நீங்கள் டாக்டரை பார்க்குறது, ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, ஒரு பிசியோ போகிறீங்கன்னா பிசியோவை பார்க்குறது, இந்த மாதிரி உடல் நலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எந்த விதமான மாற்றமாக இருந்தாலும் இந்த காலகட்டம் செய்யும்போது அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது. சரி, குழந்தைகள் நல்லா படிப்பாங்களா சாமி? குழந்தைகள் படிப்புக்கு என்ன மோசம்? ஒரு மோசம் கிடையாது. இந்த மாதம் குழந்தைகளை நீங்கள் கண்டுக்கிடவே வேண்டாம். குழந்தைகளுக்கு ஸ்கூலில் சேர்த்துருக்கோ காலேஜில் சேர்த்துருக்கோ காசு பணம் கட்டணம் பிடிக்கணும்னா தாராளமாக கட்டுங்க. அவங்க விருப்பத்துக்கு விட்டுருங்க. அவங்க விருப்பம் தான் நடக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. உத்திராட நட்சத்திரம் எப்பவுமே தன்னுடைய விருப்பத்தை விட குழந்தையினுடைய விருப்பத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ அவங்களுடைய விருப்பம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் குழந்தைகளுக்காக சில செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அப்போ உங்களுக்கு செலவு, அவங்களுக்கு அது சௌகரியம் சௌக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். நல்ல காலேஜ் கிடைக்கும், நல்ல ஸ்கூல்ஸ் கிடைக்கும், நல்ல இடத்துல குழந்தைகளை வச்சு பார்க்கணும்னு நினைப்பீங்க. எப்பவுமே உத்திராடத்தை நினைக்கும். அது கண்டிப்பாக இந்த காலகட்டம் அதை நிறைவேற்றி காட்டும். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, குழந்தைங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது.
ஸோ அது நடந்தே தீரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும்போதும் கூட சில விஷயங்களை சொல்லிட்டு இந்த டைமில் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கிறதுக்கு இப்போ நல்லா தான் இருக்கேன் சாமி, மேலும் எனக்கு பிரச்சனையெல்லாம் வரக்கூடாது, நான் நல்லா இருக்கணும், அதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு கேட்டால் சிம்பிள். நான் சொன்ன அந்த காலகட்டம் முதல் மூன்று நாட்கள் அல்லது ஒன்பது டு பதினாறு அல்லது இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே இந்த நாட்களில் ஒரு தடவையாவது அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயங்களுக்கு போங்க, வெள்ளருக்கு மாலை போடுங்க. அப்படி அதெல்லாம் முடியாத சாமினா விநாயகனுக்கு ரெண்டே ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. முடிந்தால் தன்வந்திரி கோவில் உங்கள் பக்கத்து ஏரியாவில் எங்கே இருந்தாலும் சரி தன்வந்திரி கோவில் இந்த காலகட்டம் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நோய் இல்லாத வாழ்க்கையை ஏற்படுத்தி தர்றதுக்கு இந்த ப்ரேயரானது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. எல்லா டைமும் இந்த பலாபலன் நானும் சொல்ல மாட்டேன். எல்லா டைமும் இந்த மாதிரியான ஒரு கிரக நிலைகள் வரவும் செய்யாது, அந்த நட்சத்திர அமைப்புகள் வரவும் செய்யாது. தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. கிடைக்கிற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்க வேண்டியது இருக்கும். மற்றவங்க மாதிரி நான் வந்து ஏனோதானான்ட்டு நட்சத்திரங்களை பற்றி நாலு வார்த்தை பேசிட்டு அப்படி நடக்கும் இப்படி அப்படின்னு இப்படி நடக்கும்னு சொல்லி போட்டு கோச்சாரத்தை சொல்லிட்டு போகிறதுக்குள்ள இது முழுக்க முழுக்க நட்சத்திரத்துக்கு உண்டான பலன். எப்பவுமே ஸ்ரீ பாலாஸ்ட்ரோ டிவி குருமணிகண்டனுடைய வீடியோ கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு லைஃப்பில் சின்ன சின்ன விஷயங்கள் சின்ன சின்ன மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் சொல்கிறத நீங்கள் அனுபவிக்கிற அந்த அந்த சூழ்நிலை இருக்கும். சரியாக பயன்படுத்திக்கோங்க, சரியாக டேட்டா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, அதுக்கான வேலைகளை செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். ஓகே, வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரணும், மேலதிகாரிகள், தந்தை, குருமார்கள், இறை அனுகிரகம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் சிம்பிளாக பாருங்கள். எட்டாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மேலதிகாரிகள் மூலமாக நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய மேனேஜர், நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய சூப்பர்வைசர், டீம் லீடர், ஸோ இவங்க மூலயமா ஏகப்பட்ட ப்ரெஷரை உத்திராட நட்சத்திரம் அனுபவிக்கும், ஏகப்பட்ட ப்ரெஷரை அனுபவிக்கும். ஸோ அதெல்லாம் சமாளிக்க முடியுமானா கண்டிப்பாக சமாளிக்க முடியும். அந்த ப்ரெஷர்ஸ் எல்லாம் பின்னாடி நல்ல ரிசல்ட்டாக வரும். அப்போது நம்மளை பேசுனவங்களே வாயடிச்சு போய் நிற்பாங்க, ஐயோ தெரியாமல் இவங்களை தவறான நாலு வாரத்தை பேசிட்டோமே அப்படின்ற மாதிரி நம்மளை பேசுனவங்களே வாயடிச்சு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு இல்லையா, அது நடக்கும். இப்போ வேலையில் என்னதான் ப்ரெஷர் இருந்தாலும் கடைசியில் அந்த ப்ரெஷரை ஹேண்டில் பண்ணிடுவீங்க, எதிரிகளை ஜெயிச்சிருவீங்க, எண்ணம் போல் வாழ்க்கை உண்டாகும். ஆனால் இந்த காலகட்டம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்கள் மேலதிகாரிகள் தான் உங்கள் மேலே இருக்கக்கூடிய டீம் லீடரோ சூப்பர்வைசரோ ஜிஎம்மோ மேனேஜரோ அவங்க தான் உங்களுக்கு எதிரியாக வரப்போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதிகார பதவியில் இருக்கிறவங்க தான் எதிரியாக வருவாங்க. ஸோ ஆனால் அவங்கள சமாளிச்சிட முடியும், தட்டி தூக்கி விசிறிட்டு போயிட்டே இருப்பீங்க. அது உங்களால் மட்டும் முடியும். இந்த காலகட்டம் அது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா பாருங்க, மாத கடைசியில் மாத கடைசியில் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யம் ரொம்ப நல்லா இருக்கும், அதிகரிச்சிடும். ஆனால் முதல் இருபது இருபத்தி ரெண்டு நாட்களுக்கு முதல் மூன்று வாரங்கள் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து வேறுபாடு, அதை இதுன்னு சொல்ல பேச பிடிக்க எல்லாம் பாச போராட்டமாக தான் இருக்கும். நான் சொல்கிறது நீ கேட்க மாட்டேற, நான் சொல்கிறது சாப்பிட மாட்டேன், நான் சொல்கிறது செய்ய மாட்டேற, யாருக்காக சொல்கிறேன், உனக்காக தான் சொல்கிறேன், நீ உடம்பு நல்லா இருக்கணும், நீ ஹெல்த்தியாக இருக்கணும், அதுக்காக தான் நான் சொல்கிறேன், உன்னை அப்படி பார்த்துக்கிறேன், ஆனால் நீ தப்பாகவே பேசுகிற அப்படின்ற மாதிரி பாச போராட்டமான விஷயங்களுக்கு தான் சண்டை வருது. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு எதுக்காக நம்ம வாழ்க்கை துணை நம்மளுக்கு இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க, நம்ம நல்லதுக்கு சொல்கிறாங்களா, இல்லை அவங்க இதனால தான் ஆதாயம் அடைகிறாங்களா அப்படின்னு யோசிக்கணும். எனக்கு தெரிஞ்சு தாய் தந்தையருக்கு அப்புறம் நம்மளுக்கு நல்லது நடக்கணும், நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரே ஜீவன் வாழ்க்கை துணை மட்டும்தான். வேறு யாரும் நினைக்க மாட்டாங்க, வாய்ப்புகள் இல்லை, வாய்ப்புகள் இல்லை. ஸோ அப்போ அவங்க சொல்கிறத தெளிவாக கேளுங்க, சொல்கிறபடி நடந்துக்கலாம், சண்டை போட வேண்டாம், ஏட்டிக்கு பூட்டி பண்ண வேண்டாம். அப்படி இருந்ததுன்னா இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே ரொம்ப ஸ்மூத்தாக, கடைசி வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்மூத்தாக ரெண்டு பேர்த்துக்குள்ளே நல்ல அந்யூன்யம் உண்டாகும், பிரிந்தது கூட சேர்ந்துடும். அப்படி ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது இந்த மாதத்தில். சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. அந்த நெகட்டிவை தீர்க்கிறதுக்கு என்ன வழி, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பழமையான பைரவர் ஆலயங்களோ இல்லை காவல் தெய்வ கோவில்களோ ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு ரெண்டு நல்லெண்ண தீபம் நல்லெண்ண தீபம் போட்டு வழிபாடு பண்ணுங்க. என்னைக்கு நீங்கள் ரொம்ப டைட்டாக ஃபீல் பண்ணுறீங்களோ அன்றைக்கி போய் அந்த வழிபாடு பண்ணுங்க, சூப்பராக கேட்கும் அது. மேலும் உத்திராட நட்சத்திர நண்பர்கள் எல்லா விதத்துலையும் நன்மைகள் அடையணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.